ரமலானை முன்னிட்டு உங்களுடைய Rytham T V வழங்குகின்ற திறமையின் தேடல் சீசன் டூவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம் நேயர்களே, இம்முறையும் ஆஹ், உங்களில் சிறந்த குரல் வளம் மிக்கவர்கள், நன்றாக கசிதா பாடக்கூடியவர்கள், அதே போன்று இஸ்லாமிய கீதங்களை பாடக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த முறை பெருமதியான பரிசுகளை உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது பரிசாக இருபதாயிரம் ரூபாய் பணப்பரிசையும், இரண்டாவது பரிசாக பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசையும், மூன்றாவது பரிசாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசையும், அதே போன்று முதல் மூன்று நபர்களுக்கு ஆஹ், நினைவு சின்னமும் வழங்கி வைக்க காத்திருப்பதோடு ஏனைய ஐந்து நபர்களுக்கு ஆறுதல் பரிசும் நினைவு சின்னமும் வழங்கி வைக்க காத்திருக்கின்றோம். அது மாத்திரமன்றி சிறந்த குரல் வளம் மிக்க நபரை தெரிவு செய்து அவருக்கும் பெருமதியான பரிசு வழங்கப்பட காத்திருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயர், முகவரி, ஆஹ், தொலைபேசி இலக்கம், வயது ஆகியவற்றை குறிப்பிட்டு திரையில் காணுகின்ற இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னர் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டி நிகழ்ச்சியில விதிமுறை என்னென்று சொன்னா, ஐந்து வயதுக்கு மேற்பட்ட யாவரும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியும். குறிப்பாக பெண்களும் அஹ், முகத்திரையிட்டு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை வழங்குகிறோம். அது மாத்திரமின்றி அஹ், நீங்கள் பாடலோ கசிதாவோ, நீங்கள் இயற்றின பாடலாகவோ கசிதாகவோ இருந்தாலும் பரவாயில்லை, வேறு யாராவது பாடின கசிதாவோ பாடலாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அது மாத்திரமின்றி இந்த நிகழ்ச்சியில நீங்க எப்படி வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட போறீங்கன்னு சொன்னா, ஐம்பது வீதம் நடுவர்களோட தீர்ப்பும் இன்னும் ஐம்பது வீதம் யூடியூப் லைக் மூலமாகவும் நாங்க தெரிவு செய்ய காத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளுக்கு பிரதான அனுசரணை வழங்கியிருக்கிறாங்க தொடுவா வீதி மதுரங்களில் அமைந்திருக்கின்ற ட்ரீம் சென்டர். சகல வைபவங்கள், திருமண வைபவங்கள், அது மாத்திரமின்றி வெட்டிங் கார், தங்குமிட வசதிகள், ஸ்விம்மிங் பூல் போன்ற அனைத்து வசதிகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் ட்ரீம் சென்டர்.
நல்ல தியாக உணர்வும் நியாய குணமும்.